வணக்கம், காலச்சக்கர ஜோதிடம். இன்றைய தகவலில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த டிஜிட்டல் உலகத்தில் எல்லா கையிலையும் வந்து ஃபோனுங்கிற ஒரு சௌகரியமான ஒரு விஷயத்தை வந்து தூரத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட கிட்டத்துலேயே இருந்து பேசின ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய அந்த ஃபோன். அதே சமயத்தில் கிடைக்காத பொருட்கள், முக்கியமாக மருந்து மாத்திரைகள், இதெல்லாமே வந்து நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்காக இந்த ஃபோன் மிகவும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். வேறு எந்த விஷயத்துக்காகவும் உங்களுக்கு இந்த ஃபோனில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த ரெண்டு விஷயத்தை தவிர்த்து மற்றது எல்லாமே வந்து விளம்பரத்துக்காக, எல்லாமே வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள் ஒரு சில டிஜிட்டலை வந்து நல்லா சேட்டலைட் மூலிமா பணம் சம்பாதிக்கிறதுக்காக உங்களுக்கு பொழுதுபோக்காக பொழுதுபோக்குங்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஆடல் பாடல், உங்களுக்கு நீங்களே வந்து வீடியோ எடுத்து சினிமாக்காரங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு கொடுக்கறது. அதே சமயத்தில் ஒரு வெற்றி, அதாவது ஒரு முயற்சி இல்லாத ஒரு வெற்றியை வந்து இந்த ஃபோன் கொடுக்கும். ஏன்னா இந்த ஃபோனில் வந்து அந்த காலத்துலேருந்து ஒரு சினிமா அந்த ஃபீல்டை வந்து தயாரிக்கிறவங்களுக்கு அதோட ரிஸ்க் அவங்களுக்கு தான் தெரியும். முக்கியமாக அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ட்ராமா பண்ணி நல்ல ஒரு வசனங்கள் பண்ணிட்டு மக்களுக்கு நேரடியாக போயிட்டு நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி அதுக்கப்புறமா ஒரு டிஜிட்டலான ஒரு விஷயம் வரவும் தொலைநோக்கோட அந்த டிவி சினிமா வரும்போது அவங்க அதுக்குள்ளே வந்துட்டாங்க. சரிங்களா? அவங்க வந்துட்டாங்க. ஆனால் அது அவங்க அதுக்குள்ளே வாழக்கூடிய மக்கள்கள் வந்துட்டு எப்படி நல்லது கெட்டது அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி தான் முன்னேறுறாங்க. பட் சாதாரண மக்களுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. கெட்டதை அனுபவிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களாம் நிறைய கெடுதலான விஷயங்களை அனுபவித்து தான் மேலுக்கு வந்து ஒரு வெற்றிகரமாக ஷைனப் ஆகுறாங்க. பல தோல்விகள், பல அவமானங்கள், பல நட்டங்கள் எல்லாமே அனுபவித்து தான் அந்த ஃபீல்டில் வந்து அவங்க வந்து பெரிய ஆளாக காட்டிக்க முடியும். அதிலிருந்து நீங்கள் வந்து திடீர்னு ஒரு ஃபோனில் இருந்து நானும் அவங்கள மாதிரியே நடித்து காட்டுறேன் அப்படிங்கிறங்காட்டி இதெல்லாம் இதை வந்து ஒரு பெரிய வெற்றிகரமாக எடுக்க எடுக்க உங்கள் மைண்டில் எஃபோர்ட்டு, அதாவது ஒரு அவங்க லெவலுக்கு நீங்கள் வந்து உங்கள் மைண்டை வச்சுக்கிறீங்க. தேவையில்லாத விஷயங்கள் அது. அவங்க எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டு நஷ்டங்கள் பட்டு வந்த இடம், அந்த இடத்த அவங்கனால மட்டும்தான் பிடிச்சிக்க முடியும். சாதாரண மக்களுக்கு கஷ்டங்களே தேவையில்லை. ஏன்னா தினமும் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு குடும்பத்தை பார்க்குறதுக்கும் உழைக்கலாம் உழைக்கிறாங்க. இதோட போதும். எப்போவாச்சும் போய் திரைப்படங்களில் போய் ஒரு நோம்பி நாள் போய் நீங்கள் ஒரு படங்கள் பார்த்துட்டு வந்தால் ஒரு ரிலாக்ஸ் மட்டும்தான். அதே போல் எப்போவாச்சும் ஒருக்கா ஒரு வெளியூரில் ஒரு பார்க்கு, அதாவது குடும்பத்தோடு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு தினமும் வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ். இதெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் நல்லாவே இயங்குச்சு ஓரளவுக்கு மக்களுக்கு இடையில. ஆனால் இந்த ஃபோனுங்கிறது ஒன்று வந்ததுக்கு அப்புறமா தான் நிறையா பேர் முக்கியமான தினங்களில், முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து முருகர் கோயில், ஏன்னா முருகர் கோயில் எல்லாமே வந்து மலையில் தான் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல கிடையாது. மலையில் இருந்தால் தான் முருகர் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு முருகருக்குரிய நாட்கள் எல்லாமே வந்து அங்கே போய் குவியிறீங்க. உங்கள் மனது தான் இதில் எல்லாமே காரணம். நீங்கள் உங்கள் வீட்டு தெருவில் ஒரு பிள்ளையார் கோயிலில் முருகர் இருந்தாலும் அங்கேயே அபிஷேகத்தை பார்த்து உங்களோட விரதங்களை முடிக்கலாம். தைப்பூச விரதமாக இருந்தாலும் சரி, சூரசம்ஹார விரதமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து அங்கேயே நீங்களாக பார்த்து அங்கேயே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி ஐயரை வச்சு தாராளமாக நீங்கள் அங்கேயே வந்து உங்களோட விரதங்களை எல்லாம் முடிக்கலாம். நீங்கள் இந்த ஃபோன் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குங்கிறங்காட்டி எல்லாரும் போய் ஒரே நேரத்தில் போய் குவியறங்காட்டி உங்களுக்கும் லாபம் இல்லை, அங்கே இருக்கிறவங்களுக்கும் லாபம் கிடையாது. எவ்வளோதான் பணம் நீங்கள் கோயிலுக்கு போய் சேர்ந்தாலும் நிம்மதி வேணும். கோயில் உண்டியலில் போய் நீங்கள் போட்டாலும் சாமிக்கே சாமிக்கு மந்திரங்கள் கூறி அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் நிம்மதி வேணும். இதை இயங் இயக்கி வைக்கிற அரசாங்கத்துக்கும் ஒரு நிம்மதி தான் வேணும். அது எல்லாத்துக்கும் மேலே உயிர் இழப்புக்கள், குழந்தைகள் முதல் கொண்டு எல்லாம் வந்து நீங்கள் தேவையில்லாமல் இதில் போய் சிக்கி சின்ன பின்னமாகறீங்க. ஒரு சில நேரங்களில் இயற்கை அதோட உக்கிரத்தையும் காட்டுது. இது எல்லாமே வந்து உங்களோட அறியாமையை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க. இதுக்கும் படித்த ஒரு படித்து தேர்ந்தவங்களாக இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் படிக்காதவங்களாம் இருந்திருப்பாங்க, நீங்கள் நல்லா படிச்சே இருப்பீங்க. நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்துக்கு சொல்லி அதை அங்கேயே வந்து நீங்களாக உங்கள் ஏரியாலே வந்து ஏற்பாடு பண்ணணும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கணும். உங்கள் மனதில் விதைங்க, சரிங்களா? இனி விரத நாட்கள் வந்துருச்சு, அடித்து பிடிச்சி நம்ம மலையை போய் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முருகர் கோயிலில் போய் போய் நீங்கள் குவியறதுனால அது வந்து உண்மையான பக்தி கிடையாது. நீங்கள் இருக்கிற தெருவில் வந்து முதல்ல ஒற்றுமை வேணும், சரிங்களா? அங்கே இருக்கிற முருகரை நீங்கள் வந்து ஒற்றுமை இல்லாமல் கும்பிடாம நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்கிற முருகரை போய் கும்பிட்டாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ எல்லா இடங்கள்லையும் நிறைய கோயில்கள் கும்பாபிஷேகங்கள் இருக்குது, நடந்துகிட்ருக்கு. அதுலேயே வந்து நிறையா எல்லா வகையான கடவுள்களும் வந்து வச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல எல்லாம் கூட கிடையாதுங்க. ரொம்ப வில்லேஜாக இருக்கும், பஸ் எல்லாமே கம்மியாக இருக்கும்.
அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சரி முருகரை போய் அங்கே போய் பார்த்துட்டு வரணும் நிம்மதியாக அப்படின்னு குடும்பத்தில் ஒருத்தராவது போகணும் அப்படின்ட்டெல்லாம் ரெடி பண்ணி போயிட்டெல்லாம் வருவாங்க. அப்போது ஒவ்வொருத்தங்களாம் சரி குடும்பத்தோடு பாத யாத்திரை போகலாம் அப்படின்ட்டு. இப்போல்லாம் வந்துட்டு உங்கள் இருக்கிற ஏரியாலே ஒரு முருகர் வச்சுருப்பாங்க, சரிங்களா? அந்த அந்த முருகரை போய் நீங்கள் வழிபடாமல் தூரத்தில் இருக்கிற முருகரை தான் நான் வழிபடுவேன் அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு அறியாமையை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் சாமி கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வரம் கிடைக்காது. உங்ககிட்ட இருக்கிற அறியாமையை போக்கி நீங்கள் உங்கள் கடவுளை கும்பிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ஆண்டவன்கிட்ட இருந்து முழு பூரண வரம் கிடைக்கும், சரிங்களா? இந்த வருஷம் இந்த விரதம் இருந்தோம், எப்படியாவது இந்த வருஷம் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் நினைத்த காரியம் என்ன அப்படின்னு ஒரு விரதம் இருக்கணுங்க. சரி, நீங்கள் விரதம் இருந்து அங்கே அடிச்சு பிடிச்சி போகிறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு திறன் இருக்குமே தவிர்த்து என்ன காரியத்தை வைக்கிறீங்கன்னே உங்களுக்கு இல்லாமல் போகுது. இது வருஷம் வருஷம் சாதாரணமாக செகண்டுக்கு செகண்டு போயிட்டுருக்கு. இது வருஷம் வருஷம் சாதாரணமாக செகண்டுக்கு செகண்ட் போய்க்கிட்டே இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கிற அறியாமை வெளியில் எடுத்துருங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லாத்தோடவும் வந்து நீங்கள் ஒற்றுமையாக இருந்து அடுத்த இந்த வருஷமே வந்து நம்ம இந்த பூஜைகளை இங்கேயே செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை கொடுக்க கொடுக்க ஐம்பது பேர் வரலைன்னா பத்து பேர் வருவாங்க, பத்து பேர் வரலைனாலும் அஞ்சு பேராவது வந்துடுவாங்க. யாருமே வரலைனாலும் உங்கள் குடும்பத்திலேயே நீங்கள் வச்சு ஒரு ஐயரை கொண்டு கூப்பிட்டுட்டு வந்து கூட நீங்கள் செய்யலாம், சரிங்களா? பக்திங்கிறது அதுதான். அப்போது நீங்கள் அப்படி பண்ணுங்க. இதுதான் வந்து உங்களோட அறியாமையை போக்கிக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயம். அந்த காலத்தில் கிராமங்களில் முருகர் கோயில் இல்லைங்கிறங்காட்டி போயிட்டு இருந்த காலம். இப்போ எல்லா இடத்துலையும் முருகர் கோயில் கட்டிடுறாங்க. எல் அந்த காலத்துலேயே கட்டிட்டாங்கங்க, சரிங்களா? ரொம்ப சிரமம் படுறவங்க, போகிறதுக்கு முடியல அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கட்டி வச்சிருக்கிற முருகர் கோயிலே வந்து அவங்கவுங்க விரதத்தை முடிப்பாங்க. இதே நீங்கள் பின்பற்ற மாட்டேங்கிறீங்க. நீங்கள் எல்லா மக்களையும் வந்து ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நேரமும் ஒரு எ எதிர்மறையாகவே எல்லாத்தையும் நீங்கள் நினச்சி அவங்க ஜெயிச்சிருவாங்க, அவங்க முந்திட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா அவங்க முன்ன பின்ன உங்களுக்கு யாருன்னே தெரியாது, ரோட்டில் போகிறவங்களே பார்த்து உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஆகிக்கிறீங்க. இது சின்ன வயது, ஒரு ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையன் பிள்ளையிலேருந்து கூட இது வருதுங்க இந்த மாதிரி குணம். ஏன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு அது இருக்குது, சரிங்களா? அதே போல் நாற்பது ஐம்பது வயசு ஆகிறவங்களுக்கு அந்த குணம், அதாவது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குண அதிசயங்களை வளர்த்துறது மக்களுக்குள்ள மக்களே தான். இதை நீங்கள் பார்த்து ஒரு மனம் வைத்து உங்கள் தெருவில் உங்கள் ஏரியாவில் இருக்கிற கோயில்கள்லையே உங்கள் பூஜை விரதங்களை முடிங்க.
திருப்பதி போயிட்டு வந்த காலம், திருப்பதிக்காக எல்லாரும் அங்கே போகிற ஒரு சூழல் வருஷத்துக்கு ஒருக்கா மூணு வருஷத்துக்கு ஒருக்காலாம் போகிறோம். அதே போல் காசியுமே போயிட்டு வர்றது. அதற்காக இப்போது மலையில் வந்து நம்ம முருகர் மலையெல்லாம் வந்து அளவாக தான் இருக்குங்க. அங்கே வந்து கிட்டத்தட்ட பார்த்துட்டோம்னா ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி மலையில் போய் இந்த மக்களுக்காக தான் அந்த கோயிலே வந்து அசுத்தம் பண்ணுறீங்க. இந்த மக்களுக்காக தான் கவர்மெண்ட்டும் வேறு வழி இல்லாமல் எங்கேயாவது அசுத்தம் பண்ணிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மக்களுக்காக கட்டி கொடுக்குறோன்னு கட்டி கொடுத்தாலும் இது எதற்காக நீங்கள் மலையில் போய் நீங்கள் வந்து அசுத்தம் பண்ணணும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த கூட்டம் நகர்றதுக்கே வந்து பல மணி நேரங்கள் ஆயிடுது. நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் வெளியேற்றணும். அது அதே மலையில் தான் நீங்கள் கழிவுகளை வெளியேற்றுறீங்க. உங்களுக்கு என்ன அதில் வந்து புண்ணியம் கிடைக்குங்கிறத ஒரு அறிவுபூர்ணமான விஷயத்தை நீங்கள் யோசிங்க. பொதுவாக கோயில்களுக்கு போகும்போது அப்போல்லாம் வந்து பழனி முருகர் கோயில்களில் வந்து பாத்ரூம் வந்து மலைக்கு போகணுங்கிற ஒரு அபிப்பிராயமே இருக்காதுங்க. மலை ஏறி இறங்கிட்டா அப்புறமா வந்து எல்லாருமே வந்து கழிப்பிடத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருந்ததுங்க. இப்போ கழிப்பிடம் போகிற வழியிலேயே கட்டி வைக்கிற அளவுக்கு நீங்களாக எல்லாத்தையுமே வந்து கூட்டத்தை சேர்த்தி போகணுன்ட்டு நீங்கள் வந்து அந்த கோயிலவே வந்து ரொம்ப அசுத்தம் பண்ணுறீங்க. அந்த மலையவே வந்து அசுத்தம் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்ட உங்கள் கூட்டத்தை பார்த்துட்டு பல கோரிக்கைகள் அந்த இடத்துல பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்க அதுவும் கட்டி வைக்கலைன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் போயிடுவீங்க. இதெல்லாமே வந்து அறிவுபூர்ணமாக யோசிங்க. எவ்வளோ புனிதமான மலைகளில் நீங்கள் அசுத்தம் பண்ண போகிறோமே அப்படின்ட்டுலாம் யோசிங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் அசுத்தம் இல்லாத ஒரு தெய்வ பக்தியை வெய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வரம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கே நீங்கள் இருக்கக்கூடிய விரதத்துக்கு அந்த வருஷத்துக்கு கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றுவார் உங்கள் காரியத்தை. நீங்கள் உங்கள் காரியத்தை முதல்ல நினைங்க. நீங்கள் இருக்கிற இடத்துலையே வந்து உங்கள் பிரார்த்தனை விரதத்தை முடிங்க. இந்த விஷயத்தை வந்து என்னை நீங்கள் குருவாக நினச்சி இந்த விஷயத்தை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே. இப்போது நம்ம காலச்சக்கரத்தால் கேரள மாந்திரீகம் பரிகாரம், காலச்சக்கர ஜாதகம் அனைத்துமே வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் நேரில் வந்தும் வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனில் புக் பண்ணி ஆர்டர் பண்ணியும் கேட்டு வாங்கிக்கலாம். நன்றி நேயர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.